அந்த மாதிரி இருக்கு. அங்கே கோப்பையை பார்ப்போம்.
வலிச்சாச்சு.
வாசம் நல்லா வருது. இதை போட்டு ஒரு
உங்களுக்கு சொல்லாம நாங்கள் இப்போ பிளாக்கில் புட்ட.
எல்லாம் உங்களுக்கு தெரியுமன்றா நீங்க இல்லை. ஓகே, உப்பு போட்டோம் நாங்க. இனி மஞ்சள் தூளும் போட்டு கணக்கு வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறோம். மீன் பார்க்க போறாங்க.
நல்ல காலம் சிக்கன் கறி வைக்கின உடனே கொண்டு வந்தாலும். அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி.
நான் உங்களுக்கு கேஜி. இது SK tamil world. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்டா?
என்ன பார்க்க போறோம்? இன்றைக்கு ஒரு சமையல்லாம், ஆனால் இந்த சமையல் பெரிய விருந்து சமையல். என்ன கேஜி?
பெரிய அசைவ விருந்து ஒன்று வைக்க
விருந்து ஒன்று செய்ய போறோம். பார்த்தீங்கன்னா சொன்னா அதில் இறால் இருக்கு, நண்டு இல்லை, நண்டு முன்னாங்க இல்லை, கனவா இருக்கு, கோழி இருக்கு, மீன் இருக்கு, இன்னும் பல இதுகள் இருக்கு.
இன்னும் பல மரக்கறிகளும் இருக்கு.
மற்றது ஒரு கொத்து ஒன்று செய்யலாம், ஒரு வித்தியாசமான ஒரு
அது என்ன கொத்து? எங்கட தேசிய கொத்து அது.
கொத்து. அதை நீங்க வீடியோல பார்க்கலாம். உண்மையாவே இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், அதாவது காசு கூடின ஒரு நிறைய சமையல், ஒரு வித்தியாசமான சமையல்லாம் செய்ய போறோம். மறக்காம புதுசா யாராவது இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன செய்யறோம் பார்ப்போம். சக்தி என்ன செய்கிறீர்?
மீன் கழுவுறேன்.
எந்த தலையில எல்லாம் பறக்குது?
உண்மையா மீன் கழுவி நான் பழக்கம் இல்லை, சரியோ? இன்றைக்கு தான்.
ஏன் நீங்க கூழ எல்லாம் எங்களை கழுவுறீங்க?
அப்படி கழுவி இருக்கேன், வீட்டுக்கு கழுவி பழக்கம் இல்லை.
ஆடாடாடா.
நான் பொடிகளோட நல்லா கழுவி இருக்கிறேன்.
அப்ப தெரியுமென்னு சொல்லுங்க.
செதில்களை செதில்களை உழஞ்சி.
எனக்கு தான் தெரியாது.
இது மீன் என்னத்துக்குன்னு தெரியுமா வேதியா?
என்னத்துக்கு?
மீன் பொரியா.
பொரியா.
இது பொரிக்கிறதுக்கு வாங்கின மீன்.
அப்ப இன்றைக்கு ஒரு வேட்டை தான்.
இன்றைக்கு ஒரு மட்டனை வெட்டி ஒன்று இருக்கு.
கடல் உணவிலையோ?
கடல் உணவு எல்லாம் இல்லை.
எல்லாம் மிக்ஸ்
அன்றைக்கு அசைவ விருந்து.
அசைவ விருந்து.
அசைவ விருந்து வேற லெவல்ல இருக்கு. வெட்டியாச்சு. இனி உள்ளு கிடக்கிற அந்த இதுகள் எடுக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ துப்புரவாக்குறோம் மீனை. இப்படி கிளியர் பண்ணி போட்டால் தான் நல்லா இருக்கும். இந்த மீனில் என்னென்னு சொன்னால் இது இருக்குது, பொக்குள். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீனுக்கு. அப்படியே கழுவி கழுவி நீட்டாக கழுவி போட்டு போட்டு உப்புத்தூள் போடணும். ஒன்று ஒன்றா காட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் கழுவியாச்சு. நீ கனவா கனவா அப்படியே கழுவிட்டோம்னு சொன்னால் ஒரு அலுவல் முடியுது. கனவா கழுவுறதான் கொஞ்சம் கஷ்டமான வேலைன்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா இது ஓடெல்லாம் கலட்டி தான் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு ஒரு கதி அந்த ஒரு ஐட்டம் ஒன்று இருக்குது. அது இந்த இதில் பட்டுச்சுன்னு சொன்னால் இந்த இருக்கு வரும்.
இதுதானே.
அதை நாங்கள் இதில் பட விடாமல் எடுக்கணும். அப்படி இந்த சின்னனாக இருக்குது. இது இதில் பட்டுச்சுன்னு சொன்னால் தண்ணி இது கொஞ்சம் பட்டுட்டுது, டேஸ்ட்டும் மாறி போடும். கழுவி எடுக்கிறதும் சரியான கஷ்டமாக இருக்கும். இது கழுவிக்கே இந்த கனவா சாப்பிட்ட மீன்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது உள்ளுக்கால கேஜியாக வாரா.
அப்படி
இப்போ நாங்கள் இது இந்த ஓடு இருக்குல்ல, இது ஓடு நல்ல கால்சியம் கிளி, அந்த லவ் பேர்ட்ஸ் குருவியல் அதுகளுக்கெல்லாம் போடுறோம்.
அப்படி போடலாமா? பலாவு
நான் மெனக்கடை கடற்கரையில் போய் எடுத்தது.
நாங்க வந்து ஓடு எடுத்து முந்தி சைக்கிள் இது ரிம் தேய்க்கிறோம்.
இங்கே பாருங்க, நான் சொன்னா தானே இந்த மீன் குஞ்சு இருக்குன்னு பாருங்க. கனவா சாப்பிட்ட மீன்
உண்மையாயோடா
கணவாய் பசிக்கும் தானே.
முழுசாக வந்திருக்கு பாருங்க. கனவா சாப்பிட்ட மீன் குஞ்சு கேஜியா.
பாவம், அது தண்டை பசிக்கு மீனை சாப்பிட நீங்க உங்களோட பசிக்காக சாப்பிட.
இப்போ நான் எனக்கு ஒரு கவலை இருந்த கேஜியா, ஒரு உயிரை கொண்டு சாப்பிட்றோம்னு சொல்லி.
எல்லாம் வட்டம் தானே.
இப்போ அந்த கவலை போட்டேன்னு சொல்லுங்க அவன்.
ம்
அதே தண்டை பசிக்கு ஒரு உயிரை கொண்டு தான் சாப்பிட்ருக்கு. ஆகையால் ஒரு உயிரை கொண்டதை நான் கொல்றதுல பிழை இல்லை.
ம்
எங்கே வருங்க கேஜியா? கேஜியாக இந்த கழுவுறதுகள் அதுகளண்டா சரி வரா, சாப்பிட்றதுண்டா நல்லா வருவேன்.
இல்ல, எனக்கு அழுகிற சத்தம் கேட்டது பார்க்க போறேன்.
கட் பண்ணு. இருக்கிற ரெண்டு மீனையும் பாருங்க. எங்களுக்கு லாபம் என்ன கேஜியா?
சோ
கனவா வேணுத்த மீன் லாபம்.
அது நான் நிறையும் சேர்த்து தானே உங்களுக்கு தருவேன்.
பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கனவா வெட்டி முடிஞ்சுது. ஊசி கனவான்னு சொன்னால் வட்டம் வட்டமாக வெட்டி இருக்கலாம். இது மற்ற ஓட்டு கனவாவல் வட்டமாக வெட்ட முடியும். கனவா வெட்ட தான் பெரிய ரிஸ்க்கு. ஆனால் நான் தெரிஞ்ச மாதிரி வெட்டி இருக்கிறேன். இது மாதிரி பழக்கம் இல்லை, தெரிஞ்ச மாதிரி வெட்டி இருக்கிறேன். இது டெவல் போடுறது, கனவா டெவல். இப்போ அடுத்த நடவடிக்கை நாங்கள் கோழி வேண்டி இருக்கோம். ஒரு 5 கிலோ கோழி. 5 கிலோ கோழியில் ஒரு கறி கொண்டு வைக்கிற மாதிரி இது வெட்டுவோம். ஏன்னா இப்படி தான் வெட்டி தருவேன் கடையில். நாங்கள் இனி பீஸ் பீஸாக வெட்டணும், கறிக்கு ஏற்ற மாதிரி வெட்டணும்.
இது பிரியாணி சைஸும்.
இப்போ நாங்கள் ரச்சி கறிக்கான சட்டி வச்சு அடுப்பு மூட்டியாச்சு. இனி சட்டி கொஞ்சம் கொதிச்சு வர எண்ணெயை விடுவோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மழையால் இப்போ வந்து போகிறதால இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முதல் இந்த மழை பெய்யறோன்னு நினைச்சு இப்போ திடீரென்று வெயில் வந்து விட்டுது. சட்டி காஞ்சிட்டுது. இப்போ எண்ணெயை விடுவோம். பொறுப்பு கேஜியா என்ன செய்ய போறீங்க?
நான் எல்லாத்துக்கும் கூட நிப்பேன், ஒன்றும் செய்யாம.
ஒன்றும் செய்ய மாட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த கடுகு போட்டு கொண்டிருக்கேன்.
கடுகு
என்ன காரணம்? என்ன வெந்து விட்டுது. அப்போ கடுகு கொதிச்சு விட்டு, என்ன கொதிச்சு விட்டு நான் கடுகு ஆமாம் பறக்குது.
என்ன கொதிக்கிறது, கடுகு வடிக்க அப்படியே பெருஞ்சீரகம்.
அடுத்ததான் இதான் ஏன்னா தன்னொன்று ரூபாய் நான் தான் அந்த அளவு திட்டங்கள்.
சக்தி இப்ப நல்லா சமைக்க பழகிட்டீங்க என்ன?
நல்லா நான் முந்தி கொடுத்தா
முந்தி தெரியாது, நான் வந்த அப்புறம் சக்திக்கு சமைக்க தெரியும்.
நல்லா சொல்லுவீங்க.
இங்கே நான் புகையெல்லாம் போய் கண்ணெறி.
இங்க பாத்தீங்களா உங்களுக்கு கணக்கு வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறோம், கறிவேப்பிலையும் வெட்டி வச்சு வேண்டி பிடுங்கி வச்சிருக்கிறோம்.
இந்த அடுப்பு நல்லா கொதிக்குது, கடகடன்னு கொதிக்குது.
சட்டி தான் கஷ்டப்பட்டு மூட்டினோம்.
எங்கள்கிட்ட நிறைய வெங்காயம் இருக்கிறபடியா நாங்கள் வெங்காயம் தாராளமாக போடலாம். வெங்காயம் நிறைய போட்டால் பர டேஸ்ட்டாக தான் இருக்கும். பர
ஆர் வெங்காயம் வெட்டினாங்க?
நான்
வெட்டி நாளுக்கு அவார்டு ஒன்று கொடுப்போம்.
நான் தம்பி நான் முடிச்சேன். நாங்க
இப்போ கேதியா அந்த மீன் பொரிக்கிறதுக்கு இருக்குதானே, உப்பு மஞ்சளை தரணும், மஞ்சள் உப்பு போடணும்.
ஓ இதுக்கு சிக்கன் இருக்குது. நான்
என்ன மறந்த நீங்க?
தக்காளியை மறந்தாள்.
தக்காளியை தான் வெட்ட மறந்துட்டோம். இது வந்து சக்தி மீன். என்ன மீன் சக்தி இது?
எனக்கு தெரியா மலிவு மீன்.
எவ்வளவு எவ்வளவு
ஏன்னா இது பொரிக்கத்தான் சரி, கறியலுக்கு அவ்வளோ அந்த டேஸ்ட் இருக்கான்னு நினைக்கிறேன். பொரிக்க அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ மீன்
மீனுக்கு உப்பு போட்டு இருக்கிறோம். சரி, இனி உப்பு தூள் உப்பு போட்டு நாங்கள் இனி மஞ்சள் தூளும் போட்டு வடிவா மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம் மீனை பொரிக்கிறதுக்கு. சரி, நாங்கள் இப்போ அடுத்ததான் மீன் பொரிக்க போகிறோம். அதுக்காக நாங்கள் மரக்கறி எண்ணெய் பாவிக்கிறோம் பூச்சுன்னா.
ஓ
அப்போ மீன் பொரிக்கிறதுக்காக நான் எண்ணெயை விடுறேன். எல்லாத்தையும் விடட்டும் சக்தி,
ஒரு கணக்காக விடுங்க. ஓ கொஞ்சம் தேவைதான்.
நீங்க எல்லாத்தையும் விடுறீங்கம்மா இருக்கு.
ஏனண்டா காணுமோ இவ்வளோ.
ஐம்பது.
சரி, இவ்வளோத்தையும் விடுவோம்.
ம்
இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்ச அப்புறம் மீன் போடைக்க சந்திப்போம்.
கருவேப்பிலை, இது கருவேப்பிலை இல்லை, பெருப்பத்தை பாருங்க. இது கருவேப்பிலையோ இல்லை இந்த பண்ணை இது எனக்கு தெரியல. நல்லா பெருசாக கூட ரம்பு எல்லாம் போட்டு கருவேம்பு நிறைய போட்டு இருக்கலாம். இல்லை எவ்வளோ தான் கருவேம்பு தான், கருவேம்பு தான் போடும்.
இன்னும் வேணுமே, இருக்கு இருக்கு. நீங்க வெட்டி போட்டிருக்கலாமே.
சரி இல்லை இல்லை அது முழுசாக போடும்.
ஆ,
சரி சரி.
எந்த பொறுப்பு இந்த மீன் பொரிக்கிறது.
ஓ மீனை படிவா பொரிச்சிங்கடா. சரி, நான் உங்களுக்கு தரமான டேஸ்டான இதுதான்.
ஓகே.
கறியோ
போடு போடு.
ம்,
சரி, என்ன ஒதிச்சுட்டோம்?
கொதிச்ச மாதிரி தான் இருக்கு.
ஆ சரி பார்ப்போம்.
நான் ஒன்று போட்டு பாரு. யா, கொதிச்சுட்டு இப்ப நாங்க எல்லா மீனையும் ஆட் பண்ணுவோம்.
நல்லா கொதிக்கட்டும். போடுங்க.
எல்லாம் வந்து கணக்கு என்ன தலையெல்லாம் பொரிக்கிறாரோ.
ஓ எல்லாம் பொரிக்கலாம். தலையில ஒரு சொரிய வச்சிருக்கிறான் தான் விளக்க பாப்பா.
ஆனா நாங்க கணக்கு டிஷ் பிளான் பண்ணா இதுல ஒன்று மிஸ் ஆயிட்டு செய்யல. ரெண்டு தரம் போடலாம் போல. என்ன சார்,
நீங்க போட்டு முடிக்கிற மீன் செத்து போடும் மாதிரி.
இது சின்ன கரண்டி ப்ரோ.
இந்த உண்மையாவே ஒரு பெரிய சமையல் என்ன கேட்டியா?
நான் முதல் இன்ட்ரோவிலேயே சொல்லி இருப்போம் என்னதுக்கு சமைக்கிறோம்.
ஒரு அசைவ விருந்து.
என்ன
அடுத்ததா செஞ்ச இப்போதான் தக்காளி கொதிச்சு, என்ன வெங்காயம் இதாண்டிருக்கு.
சக்திக்கு வார்த்தை எல்லாம் தடுமா.
இப்போ தக்காளியை போடுவோம். நல்ல கேமராமேனபடியா மாறி மாறி செய்கிறார்.
ம்
நாங்க
சம்பளம் கேட்கிறாரோ தான் தெரியல
இனி இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு அரைச்ச இஞ்சி பூண்டு போட்டு ஆ சரி, இடிச்சது
இடிச்சது.
அரைக்க
இடிச்சது கேஜியா இடிச்ச இஞ்சி பூண்டு போட்டு கிளறுவோம்.
அப்ப சாப்பிட இஞ்சியோ பூண்டு கடி வெட்டா பிரச்சனை.
காடி
கடிபடாது, அதுக்கேற்ற மாதிரி நாங்க இடிச்ச நாங்க don't worry.
கொஞ்சம் கிட்ட வந்தாலும் அப்படி பார்க்க எப்படி ஒரு ஆசையாக கிடக்குன்னு வாரம் தெரியுதானே?
கலர் கலர் கலரா.
நல்ல கலர் இங்கே இருக்கேண்ணே. வாசம் வரும். இஞ்சி பூண்டு போட்டால் தான் அந்த வாசம் வரும். இவ்வளோ நேரம் நான் என்னடா வாசம் வரல வாசம் வரலன்னு இருந்தேன்னா இஞ்சி பூண்டு போட்டால் தான் வாசம் வரும். இனி இப்படியே நாங்கள் ரச்சியை போட்டுட்டு
அந்த வாசம் போக மட்டும் கொஞ்ச நேரம் வச்சிருக்கோம்.
ஓ, இஞ்சி பூண்டு இந்த பச்சை வாசம்
அதான் கொஞ்ச நேரம் என்ன அப்புறம் ரச்சியை போட்டுட்டு மூடிடுவோம். வேற என்ன பராம பெரிய சமையல் செய்தாக்கள் அவசரப்படுறீங்க நீங்கள்.
ஆ, சரி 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 சரியா. ஓகே.
இப்ப எங்கட மீன் நீந்துது.
நிறைய நேரம் வேண்டியது அன்னைக்கு.
மீனுக்கு அடுப்பெரிகிற முக்கியம் பிள்ளைகள்.
அப்ப மீனை இப்ப ஊற வச்சுக்கிறீங்க நீங்க என்ன?
மீனை நீந்த விட்டுருக்கு.
எலுமிச்சை இது போ எலுமிச்சம் சாறு விட்டு ஊற விட்டு
சாறு.
இதுக்கேயோ? ஆ, இதுக்கா?
இதுக்க விட்டு ஊற விட்டேன் நான். ஏன்னு சொன்னா உடையாம இருக்க. நான் அது முதல் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், முதல்ல இருக்க பத்தியாச்சு ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன்.
ஓ, சொன்ன நீங்களா?
உடையாம இருக்க போட்டு நல்லா இருக்க அடி கொடுத்து கிளாரி எடுத்தா
சக்தி பெரிய குக் ஆயிட்டார். இனி எனக்கு ஒரு வேலையும் இல்லை. ஆ கட்டிக்காரர் என்ன?
ஆயிட்டாருங்க.
இவ்வளோ நாளும் நீங்களும் சமைக்க
இல்ல அந்த கதையா பார்த்தா
ஓ, யூடியூப்ல நான் தான் சமைக்கிறேன். நான் பாக்குறாங்களே.
யூடியூப்ல சமைக்கிறது வேற, வீட்டை யார் சமைக்க?
இல்ல குழந்தை பிள்ளை. அதாவது சின்ன சமையல் எல்லாம் நான் உங்களை சமைக்க விட்டு காட்டுறது. அந்த நாங்க பெரிய பெரிய சமையல் எல்லாம் தாங்குவோம்.
அப்படியோ?
நாங்க தெரியுமா பெரிய ஹோட்டல்களில் வேலை செய்த ஆட்கள்.
ம்.
நல்லா கிளறி விட்டா தரமா வரும்.
அப்ப உப்பெல்லாம் எப்ப போடுவீங்க?
அது போடும் வரும்.
அதெல்லாம் அவிஞ்சு வரும். இப்ப சிக்கனே தண்ணி விட்டா அவியும். நல்லா நீ அடுப்பெரிக்கணும்,
அழும் சிக்கனு அழுது அழுது
ம்.
தண்ணி விடும்.
விடும்.
அதுல நல்லா எரிக்க வேணும்.
நாங்க மூடி விடுவோம், மூடி விடுவோம்.
இனி எங்கட மீன் அப்போத ஓடி நீந்துது, இன்னுமே நீந்தி முடிக்கல.
மீன் கொஞ்சம் பொரிய மினக்கிடந்தான்.
பொரிக்கிற வேலை ரெண்டு இருக்குது.
மூண்டு
மூண்டு. ஓ, மூண்டு
ஒரு பெரிய சிங்கரால் கிடக்கு.
பெரிய சிங்கராலா?
என்னது?
சிங்கரால் இல்ல, ஜானரா.
ஓகே.
என்ன சக்தி?
கடந்த 20 நிமிஷமா
மீன்
கடைசியா எலும்பத்தான் வெளியில எடுப்பீங்க போல.
கிச்சன் மீன் நீந்துது.
வெய்ய ஏதியா
இது ஏன் இந்த மீன் பொரியுது இல்ல பிய்யுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும்.
என்ன பொரிக்கிறதுக்கு சில மீன் வகைகள் இருக்குது.
ஆ,
பேர் தெரியாத மீன் எல்லாம் பொரிக்க இயலாது.
நாங்க சும்மா சக்தி இருக்குது விலை குறைவான்னுட்டு வேணாங்க.
ஒரு மீன்ல ஒரு முறி முழுசா வருமான்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
ஏன்னா நான் திருப்பாம விட்டேன். நான் திருப்பினா தானே பிய்யும்.
என்ன நீங்க சட்டியை தான் திருப்போம்.
எலும்பு தான் பாருது என்ன.
கொஞ்ச நேரம். ஆமா, நல்ல வாசம் தான். நான் பெருசா பிய்யல சக்தி, ஒன்று ரெண்டு தான்.
சரி அப்படி எங்க பாருங்க. ஆ
என்ன? ஆ,
நல்லா வெந்து போய் இருக்குது.
இன்னும் வேகும்.
ஒருக்கா பிரட்டி போட்டு விடலாம்.
இன்னும் வேகணும், பிராட்டி விடுவோம்.
தண்ணி வத்தும் வரைக்கும் வேகும்.
உளுந்து கொட்டுண்டா என்ன இவங்க
அதுதானே.
அதுக்கு தான் தேசி புளி போட்டோம் நாங்க, அப்படி பிய்யாம இருக்க.
அந்த டெக்னிக் உங்களுக்கு யார் சொல்லி தந்தது?
நான் தெரியும்.
கேசவன் செஃப்பா?
நான் படிக்க சார் சொன்னேன்.
பிடிஎஸ் சார். இப்போ பிடிஎஸ் பாடமே இல்லை.
ஐயோ மெனடா.
அது என்ன பிடிஎஸ் என்ன? கேஜிஆர் ரக்கி வச்சதை தண்டை பேக்கே வச்சு.
நான் எப்படி இருக்கேன்னு பார்த்தேன். நல்லா அதான் ஒன்றுதான் இது பார்த்தேன் நான்.
அது கொண்டு எடுத்து பாக்குறது.
நல்ல டேஸ்டா இருக்கு.
ரெண்டு போய் சொல்லுவேன், நம்பாதீங்க.
முள்ளோட தான் கொஞ்சம் பருகுது, பரவாயில்ல, எல்லாம் வயிற்றுக்கு தானே கூறாது. சக்தி தான் பிச்சவர். நான் அப்படியே.
இது மீன் பொரியல்னு கண்டுபிடிக்கிற ஆளுக்கு இன்னும் ஒரு பொரியல் கொடுங்க.
Okay, it's okay.
Okay.
என்ன செய்றீங்க?
இது முள்ளு பிக்கிறேன்.
அதை ஏன் பிக்கிறீங்க?
சாப்பிடுறாங்க.
நான் சாப்பிட்றத பிச்சு சாப்பிடுவீங்களா?
இல்ல.
கேஜியா முள்ளு பிக்கல, முள்ளு பிச்சு சாப்பிடுறான்.
இல்ல, அவைக்கு டிஸ்டர்ப் இருக்கும் சாப்பிடுறாங்க.
நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க.
சக்தி.
அடுப்பால சட்டி ராக்குறது போல் கேஜியா முழுக்க.
என்ன மீன் சாப்பிட பழக்கினதா யார் சொல்லுங்க?
சரியா.
ஆ.
தெரியா?
நீங்க.
ஏன்?
இந்த வீட்டுக்காரர்.
ஏன்?
எங்கட வீட்டை?
நான் வீட்டை இருக்க மீனே பிடிக்காது.
நான் காண்றது இல்லை நீ மீன் சாப்பிட்டு எங்கட வீட்டை.
பார்த்தீங்கன்னா நல்லா அவிஞ்சிட்டு நாங்கள் தூள் போடுவோம்.
இவ்வளோ தூள் போட்டால் உரைக்காது.
தம்பிக்கு தூள் பயம். ஆனா ரஜினிக்கு தூள் தான் நல்ல டேஸ்டா இருக்கும்.
குறைப்பு செட் ஆகுது.
இந்த தூள் வந்து சொன்னீங்களா முதல் வீடியோல தூளை பத்தி? ஸ்பெஷல் தூளா?
என்ன ஸ்பெஷல்?
ரச்சி கறிக்கண்டே தயாரிக்கப்பட்ட தூள்.
நீங்கள் எங்கே ஐயா சமையல் பழைய நீங்கள்?
சும்மா அந்த பொரியலோட சேர்ந்து.
பொடிகளோட சமைச்சு சமைச்சு தான்.
அப்ப மலேசியாவுல பழகியா?
தூள் காணான்னு தான் நினைக்கிறேன்.
சக்தி என்ன செய்றீங்க? இளநீ ஒரு சொட்டு முடாம குடிக்கிறாரா? ஆமா.
அதில் பெரிய தேங்காய்.
தேங்காயெல்லாம் குளிச்சுட்டீங்க சக்தி.
தேங்காய் பாருங்க, இவ்வளோ பெரிய தேங்காய்.
ம்.
இது என்ன அப்புறம்?
சொதி வைக்க போறோம், புட்டும் சொதி.
யாழ்ப்பாண சொதி.
ஆ.
நீங்க இது வரைக்கும் வச்சது இல்லை நினைக்கிறேன்.
சொதி வச்ச நாங்க. ஆ. ஆனா வீடியோக்கு வைக்கல தான்.
ஆ, யாழ்ப்பாண சொதி எவ்வளோ பெரிய தேங்காய் பாருங்க.
ம். இறால் பொரிக்கிறேன்னு தான் பிளான் இருந்தது.
ஓகே.
இப்ப திடீரென்னு புட்டுக்கு சொதி நல்லா இருக்குமாமண்டு சொதி பிளான் மாறிட்டு.
அதுக்கு தான் தேங்காய்.
சொதி பிளான் நான் தான் மாத்தினா, நான் மாத்தினதுக்காக எனக்கே வேலை வாங்கின மாதிரி தேங்காய் எடுத்து உரிச்சு திருப்பி கொடுக்க போறோம்.
திருவி. தர சொல்லிட்டாங்க.
அதை பார்த்தீங்களா?
கனவா அப்போதோடி நீந்துது. எப்ப நீந்தி முடியுமான்னு பார்ப்போம்.
சந்தோஷம். அடுப்பில் விறகு வச்சா தான் நீந்தி ஆ, ஒரு பக்கம் மட்டும்தானே ஆச்சு.
இங்க எரியுது தானே. அப்ப வையுங்க.
என்ன செய்றீங்க?
சொதி வைக்க போறோம். அங்க கனவா பெரிய பாம் போட்டு கொண்டு இருக்குது.
வெடிக்குது வேற. கனவா வெட்டி வெடி என்று வெடிச்சு கொண்டிருக்கு. கனவா வைக்கிறது காட்டையில கேஜா என்ன?
ஓ, அதெல்லாம் நாங்க கறி அப்புறம் காட்டுவோம்.
என்ன செய்ய போறீங்க கனவா?
இது கனவா டெவல் செய்ய போறோம்.
ஆமா, இங்க வெடிச்சு பறக்குது என்ன? இது
இது சொதி வைக்க போறோம். அதுக்கு இறால் போட்டு இருக்கு, வெங்காயம்,
ம்
பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வடிவ அவிய விடுவோம்.
பச்சை
மாங்காய் போடுவோம், இல்லாட்டி தக்காளி பழம் போடுவோம்.
தக்காளி பழம் மாங்காய் கிடக்கல, மாங்காய் விடுங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்.
ஓ, மாங்காய் போடுவோம்.
இங்கே தான் வெடிச்சு கொண்டே இருக்கு. கனவான்றது பெரிய ரிஸ்க் தான் பொரிக்கிறது என்ன.
ஆ,
அம்மா நினைச்சு கூட போகல. இந்த சட்டி மேலே பறக்கும்னு சொல்லி இன்னொரு சட்டி வச்சிருக்கு, அதுக்கு அப்படி தூக்கி எறியுது.
வச்சிருக்கு.
நாங்கள் மிகவும் உயரமான இடத்தில் உள்ளது.
நிறைய மாங்காய் இருக்கு, கட்டி
கஷ்டம்தான்.
கழுவி போட்டு சீவி போட்டு சொதுக்கி போடுவோம். பார்த்தீங்கன்னா மாங்காய் சீவி போட்டு விடுவோம்.
வாங்க, இந்த கலரை பார்க்க பழமாக எடுத்தாங்க.
நல்லா இருக்கு பார்க்க. சீவி சீவி போட்டுருவோம். இது இப்போ பிடிக்கிற மாங்காய் காட்டுனாங்க தானே ஐயா வெளியில் வரக்கு. இது கொஞ்சம் புளி மாங்காய் தான் இருந்தாலும் உங்களுக்கு புளி தேவைதானே. சுட சுட ஆஞ்சி சுட சுட போட்டோம், கழுவி வெட்டி போடுறோம் முழங்கானம். இப்போ கனவா டெவல் செய்ய போகிறோம். அதுக்கு வெங்காயம் போட்டிருக்கு அவியறதுக்கு, கறி மிளகாயம் போட்டு ஒரு பிரட்டு ஒன்று பிரட்டணும்.
சட்டு சின்னம் போல.
பரவாயில்லை, அது அப்புறம் இதான் என்ன கொரிஞ்சி வதங்கி வரைக்க கணக்காக வரும்.
ம்.
உண்மையாக எனக்கு இது டெவல் செய்கிறதுக்கு அவ்வளோண்டு தெரியாது. வெங்காயம் காணாது போல இருக்கு, நிறைய கிடக்கு வெங்காயம் போட்டு சமாளிப்போம்.
கனவாடல் வராட்டி வெங்காய விளாச்சுனா.
வெங்காயம் டெவலாது வரட்டும், வெங்காயம் கறி மிளகாயம் வரட்டும் என்று சொல்லி போட்டு போடுவோம். அப்படியே போட்டு வதக்கி போட்டு என்ன செய்யறது டீச்சர்?
கொஞ்சம் மூடி விடுங்க வதங்க.
மூடி விடுவோம். ஆ ஜி
ஓ ஆ ஓகே, எங்களுக்கு இப்போ சொதி நல்லா மாங்காய் இறால் எல்லாம் நல்லா வேகிட்டுது, அவிஞ்சிட்டு நாங்கள் கொஞ்சம் இனி உப்பு போட்டேன்னா கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டால் நல்லா இருக்கும் சொதிக்கு. சில பேர் போடுவின மஞ்சள் தூள், சில பேர் போடுறீங்களா.
பாலை போடுறது
இதெல்லாம் அவிஞ்சு கொஞ்சம் இப்படி கடைய வேணும். கடைஞ்சிட்டு சில பேர் கடைவினம், எனக்கு இப்படி கொஞ்சம் மசிச்சாதான் பிடிக்கும். கடைஞ்சிட்டு இனி பால் விடுறது. கொஞ்சம் இந்த மஞ்சள் இந்த வாசம் போகும் வரைக்கும் கொஞ்சம் அவிய விட்டுட்டு இனி பாலை விடுவோம். நாங்கள் நல்ல திக்கான பால் தான் எடுத்து வச்சிருக்கிறோம், அப்படியே விடுவோம்.
சொதிக்கு மஞ்சள் போட மாட்டீங்க.
போட்டிருக்கிறோம்.
அட, அதான் மஞ்சளாக இருக்கு.
இனி நல்லா கொதிக்க வேணும். திரையிறன்னு சொல்லுவேன், அந்த கொதிச்சு பொங்கி வராம கவனமா அப்படி கலக்கி கலக்கி விட்டு நல்லா கொதிச்ச அப்புறம் வைக்க வேண்டியதுதான்.
திரள்
இனி டெவலப் பார்ப்போம்.
உப்பு போட்ட நீங்களோ?
கொஞ்சம் தான் போடணும், கணக்கு கொண்டு வா.
இப்போ இனிக்குமே இல்லை நான் இப்போ
டெவல் நான் சக்தி என்ன செய்தவரன்னு நான் தெரியல. வெங்காயம் வடிவா பதங்க முதலே மிளகாயை போட்டு வச்சிருக்கிறேன்.
நீங்க தான் ரெண்டையும் போட சொன்னீங்க, வெங்காயம் போட்டு மிளகாய் போட்டு ரெண்டு நீங்க தான் சொன்னீங்க.
என்னென்ன போடுறேன்னு சொன்னானே தவிர அப்படி சொல்லல.
நீங்க தான் சொன்னீங்க வெங்காயம் போட்டு மிளகாய் போட்டு பிறகு ஏதோ ஏதோ போட சொன்னீங்க.
இல்ல, நான் தூரத்துல நின்று சக்தி சொன்னான் என்னென்ன
நான் போட்டு விட்டேன்.
சமையல் சமையல்
போடுறதுன்னு சொன்னானே தவிர மண்டைக்கு மூளை இருக்குதானே.
உண்மை சமையலில் முக்கியமான ரூல் வந்து வெங்காயம் வதங்காமல் வேறு ஒன்றும்
இல்ல நான் ஏற்கனவே சொல்லி போட்டு தான் ஆரம்பிச்சு நான் பிள்ளை எனக்கு டெவல் செய்ய
ஓ ஓ
போடக்கூடாது.
தெரியாது.
It's okay.
அதடா நான் நினைச்சனான்டா தம்பி, தெரியும் தானே மூளை இருக்குன்னு தானே. நான் பிறகுதான் போடுவேன்னு நான் நினைச்சேன். ஆனா அவர் அப்படி செய்யல. சரி பரவாயில்ல, அதுதான்டா.
ஏமாற்றங்கள் நிறைந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு விதிக்கப்பட்டது.
இது நல்லா வதங்கணும்.
புராணிக்காய் இது கொஞ்சம் உப்பு போடுங்க ப்ளீஸ்.
இதுக்கு உப்பு காணாதான் தம்பி. தம்பி உப்பு போடுறான். என்னடா
காணும் இது மேலே போட்டால் சோலி முடிஞ்சிடும். தினம் எவ்வளோ நேரம் நீங்கள் வைப்பீங்க?
கொதிக்க வேணும்,
ஓ
தெரிய விடக்கூடாது. ஒரு பேருக்கா தம்பி வந்து விட்டான். அவனுக்கு அந்த இப்படி இப்படி செய்யறான்னா காணும். இந்த கனவை இப்படி பொரிஞ்சதை ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிடுப்பான்.
அப்போதோடி பொரிஞ்சு கொண்டு இருக்கு. வேக்க வேண்ட வேக்கதான் போய் பொரிஞ்சு கொண்டு இருக்கு.
ரெண்டு சொல்லு,
கனவா பொரிஞ்சு மீன் பொரிஞ்சு முடிஞ்சு கனவா பொரிஞ்சு முடிஞ்சு நல்ல காலம் சிக்கன் கறி ரக்கின உடனே
தம்பியும் பார்க்க போறான். அம்மா
நான் கேட்கவே இல்லை.
கொண்டு அங்கால வச்சுட்டேன். இல்லாட்டி அதுவும் பார்த்துருப்பான், அவிஞ்சிருக்கோன்னு பார்த்துருப்பான். இதுக்கு பார்த்துட்டீங்களா?
பார்த்தனா.
அப்புறம் என்ன
இப்ப நாங்க
வெங்காயத்தை இல்லை பச்சை மிளகா கறி மிளகா எடுத்து பாருங்க, அவிஞ்சு விட்டோண்டு.
ஆள் பார்க்க தேவையில்ல, நல்லா வதங்கணும். இது சக்தி என்ன இங்க எனக்கு விட்டுட்டா தெரியாதானே.
ஆமா சரியா.
நல்ல வாசம். இந்த கறி மிளகாய் போட்டாலே அந்த டெவலுக்குரிய வாசம் வந்துடும். நாங்கள் இவ்வளோ நாளும் சிக்கன் டெவல் தான் செய்திருக்கிறோம். இன்றைய தான் கனவா டெவல். என்ன சக்தி?
அதில் பாதி கனவா நீங்கள் சாப்பிட்டீங்க.
தம்பி சொன்னவன் கனவா பிடிக்காதுண்டு.
ம்
நான் தம்பியும் சாப்பிட்றான். அன்னைக்கு
நான் நினைக்கல கனவா டெவலுக்கும் கனவா இருக்கும். நீங்க எல்லாம் பொரிச்சதை முழுக்க சாப்பிட்டா டெவலுக்கு இருக்கும்.
நாங்கள் ஒன்று ஒன்று தான் சாப்பிட்னாங்க. என்னடா
எஸ்,
சொதியத்தான் அவங்க பார்ப்போம்.
ஒன்று ஒன்று தான் ஒவ்வொரு ஒன்று.
ஓட்டக்கரண்டியால் அள்ளிதாரு.
நீங்க என்னன்னு பார்த்தா நீங்க
ஆ
உப்பு பத்தாடா.
தெரியுது எனக்கு. நான் நீங்கள் பெரிய
ஓகே, இது நல்லா வதங்கிட்டு தான். நான் கணக்க வதங்க தேவையில்லை, ஒரு அளவுக்கு வதங்கிட்டு இனி நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதோட சேர்த்து இந்த வெட்டுத்தூள் வேண்டி வச்சிருந்தோம் நாங்கள். சரியோ? வெட்டுத்தூள் உங்களுக்கு தம்பிக்கு உரைப்பில் கொஞ்சம் கண்டம், ஆனால் எங்களுக்கு உரைப்பில் தான் பிடிக்கும்.
உரைக்கம். ஓகே,
ஓகே, வெட்டுத்தூளையும் உப்பையும் போட்டு வடிவ கலந்து விடுவோம்.
கலந்து விட்டுட்டு அடுத்ததாக நாங்கள் போட வேண்டியது அந்த சோஸ் can எடுங்க. எங்களோட மகளின 31க்கு நாங்கள் வேண்டின சோஸ் சரியோ, அதுதான் விட போகிறோம். இல்லை மிச்சம் இருந்ததால ரொம்ப வருது இல்லை. ஓகே, தக்காளி சோஸு உங்களுக்கு விருப்பமான அளவுக்கு நீங்கள் சேர்க்கலாம். சரியோ, நாங்கள் கொஞ்சத்தை சேர்த்து பார்ப்போம். தக்காளி பழமும் சில பேர் போடுறவ, ஒவ்வொருத்தட்ட விருப்பம் தான். சோஸ் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். காணுமா தம்பி சோஸ் இன்னும் போடுறதா?
காணுங்க.
ஓகே, இவ்வளோ இனி கொஞ்சம் ஓ பதங்கட்டும்.
உப்பு போட்ட நீங்களோ? ஆ சொல்லுங்க.
சரியா? ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி சோஸ் உப்பெல்லாம் போட்டு நாங்கள் இனி கணவாயை போட்டு அப்படியே கிளறி விட்டோம்னா எங்களோட டெவல் ரெடி ஆயிடும்.
ஏ
பார்த்து பழம் சக்தி எப்படி டெவல் செய்கிறது
சரி சரி, உங்க பழகிறோம்.
எல்லாம் உங்களுக்கு தெரியுமன்றா நீங்க இல்லை. இது சின்ன பிள்ளை விளையா என்ன கொஞ்சம் கொஞ்சமா இருந்தாலும் அது டேஸ்டாக என்ன மாதிரி செய்யணும்.
சரிங்க,
இது கொஞ்சம் இந்த சூடு பட்டுச்சண்டா ஓகே ரெடி ஆயிட்டுது.
அடுத்து என்ன ப்ராசஸ் உங்களோட?
இனி நாங்கள் மெயின் ப்ரோசஸ் புட்டு கொத்து செய்ய போகிறோம்.
உங்களுக்கு சொல்லாமல் நாங்கள் இப்போ பிளாக்கில் புட்டை வச்சுட்டோம்.
புட்டை வச்சுட்டோம். நீங்க அப்படியே செஞ்சாலும் நாங்கள் கொத்து போட போகிறோம். சரியோ?
ஓகே.
இது என்ன நாங்கள் இது பொரிச்ச என்ன அப்படியே கொத்து போடுறது ரெடி பண்ணியாச்சு.
ம்
எப்படி போட போகிறோம்னு மாத்தம் பாருங்க. சட்டி கொத்து
ஓகே.
முட்டையை தான்
முட்டையோ இதை செய்யுங்க.
இன்னும் கொஞ்சம் கூடி விட்டது போல கிடக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. என்னன்னு சொன்னால் லீட்ஸ் கொஞ்சம் போடுவோம். லீட்ஸ், வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கோவா, கறி மிளகாய், கேரட் இதை போட்டு ஒரு வறுவல் வந்து வறுத்தெடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா புட்டு போடுறோம், உளுத்தின புட்டு. அப்படியே போட்டு ஒரு அடி ஒன்று அடித்து எடுத்துட்டு லைட்டாக உரைப்புக்கு கட்டத்தூள்.
கொஞ்சம் உப்பு. வாசம் நல்லா வருது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான், ஏன்னா சின்ன தாச்சி தானே, அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு பிரட்ட முடியும். கேஜி அடிக்க டேஸ்ட் பார்க்கணும் மாதிரி நாங்களும் ஒருக்கா டேஸ்ட் பார்ப்போம். அந்த மாதிரி கிடக்கு. கொஞ்சம் உப்பு கூடி போட்டு.
ஆனால் டெவலோட சேர்த்து சாப்பிட என்ன?
இல்லை இல்லை, நீங்கள் ஒன்றா மிக்ஸ் பண்ணோம் தானே, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு. ஆனால் தரமாக இருக்குது. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ஓ ஓ, என்னடா ஃபோன் கையில்? ஓகே.
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
நல்ல சூடு. ம், ஆ.
நல்லா இருக்கேண்ணா.
ம்.
இப்போ நாங்கள் கிள்ளி கிள்ளி இதுக்கு போட்டுட்டு ஒரு பெரிய கோப்பைன்னா நல்லா இருந்திருக்கும். பாத்திரங்கள் கொஞ்சம் பிரச்சனையாக தான் கிடக்குது.
இப்படி என்ன ஒரு மூன்று ரவுண்ட் போகணும் போல.
மூண்டில் கூட போகும் இன்னைக்கு.
எவ்வளோ கிடக்குன்னு.
எப்படி இருக்கு?
தரமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அங்கே கோப்பையை பாருங்க.
வலிச்சாச்சு.
என்ன ஒரு ரவுண்ட் போகணும்.
உண்மையாகவே நான் எதிர்பார்க்கல. நான் சமைச்ச உடனே நான் பசிக்கல. இப்போ சாப்பிட சாப்பிட புது லெவலில் இருக்குது. கஷ்டமாக இருக்குது. நான் உண்மையாக பொய் சொல்லக்கூடாது. ஆனால் கனவா சாப்பிட தான் அந்த பல்லு ரெண்டு பேரும் போல.
ஆனா நல்லா இருக்கு, அது கிறிஸ்பியா இருக்கு.
சாப்பிட சரியான மண்பொடி எல்லாம் சொதி திடீர்னு தான் பிளான் பண்ணிருக்காங்க.
நல்லா.
நான் எழும்பி நான்
இந்த நானும் சாப்பிட்றேன். வேற லெவல். சூடாம பண்ணி வச்சுக்கிறோம் குடிக்கிறது.
எதிர்பார்க்கல, எப்படி நல்லா வரும்னு நான் எதிர்பார்க்கல.
ஓகே, உங்களுக்கு முடிச்சு விடுவோம். என்ன வீடியோ ஓடனா சொல்லுங்க, செய்து தரலாம்.
வந்துன்றது.